நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம ரகுராமுக்கு வந்து எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு. நம்ம ஜானகி வந்து சொல்லிட்டாங்க, கார்த்தி வந்து உயிரோட தான் இருக்கான், கார்த்தி வந்து சாகலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே வந்து நம்ம ஜானகி ரகுராம் கிட்ட சொல்லிட்டாங்க. ரகுராம் வந்து பயங்கரமான டென்ஷன் ஆகிட்டாரு. புவனேஸ்வரி வந்து வெளுத்து வாங்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம ரகுராம் ஜானகி ரெண்டு பேருமே வந்து மாயாவை வந்து அந்த ஹோட்டலில் சர்வர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, அப்போ கரெக்டாக பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே பார்த்தா நம்ம இவருக்கு வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுது ரகுராமுக்கு. என்னடா இவ இங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து உடனே மைக் எடுத்துட்டு, என்ன ரகுராம் சிறந்த ஜோடின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இங்கே விருது வழங்குறதுக்காக உங்களை ஹோட்டலுக்கு அனுப்பியிருக்காங்க. ஆனால் அதே ஹோட்டலில் உங்கள் பொண்ணு வந்து சர்வர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காளே, அதை பார்க்கும்போது ரொம்ப காமெடியாக இருக்குது. என்ன உங்கள் வீட்டில் வந்து நிலமை அந்தளவுக்கு மோசமாயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப அப்படி இப்படின்னு பேசி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ரகுராமுக்கு வந்து பயங்கரமான கோவம் ஆயிடுது. விறுவிறுன்னு எந்திரிச்சு வெளியில் வந்துடுறாரு. எங்க என்னங்க ஆச்சு, இப்போ எதுக்கு வந்து வெளியில் வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, என்னை அவமானப்படுத்துறதுக்காக அவள் இருக்காளா, நம்ம வீட்டில் அப்படி என்ன குறை வச்சான் அவளுக்கு, நல்லா தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்படி இருக்கும்போது இங்கே வந்து அவள் சர்வர் வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு என்ன அவசியம், என் மானத்தையே குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருக்கா, நான் போகிற இடத்துலலாம் என் மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்கா இவ அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் புரியாமல் பேசுறீங்க, அவள் வந்து ஒரு காரணத்தோடு தாங்க இப்படி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன காரணமாக இருந்தால் எனக்கு என்ன, அவள் எதுக்கு வந்து இப்போ இந்த ஹோட்டலில் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, மாயா வந்து எது பண்ணாலும் அதில் ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விறுவிறுன்னு கோவப்பட்டுட்டு நம்ம ரகுராம் வந்து வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்து வந்து நம்ம மாயா வந்து ஜானகி கிட்ட வந்து கேட்குறாங்க, பெரியம்மா பெரியப்பா என்ன சொன்னார், கோவப்பட்டாரோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் பயங்கரமான கோவத்தில் இருக்கார், அவர் மானம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கே போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, நான் வந்து முன்னாடி சொல்லியிருக்கணும், இருந்தாலும் என்ன பண்ணுறது, இந்த சூழ்நிலையினால சொல்ல முடியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விடுமாயா, நீ வந்து நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ நல்லது பண்ணிக்கிட்டு இருக்க, உண்மை தெரியாமல் தானே அவர் வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அவருக்கே உண்மை தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ பெரியம்மா, நான் வந்து கெட்ட பேர் வாங்கினாலும் பரவாயில்ல, இந்த உண்மை வந்து இப்போதைக்கு தெரிய வேண்டாம், இது தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும், அதனால் வந்து நம்ம பதறாமல் சொல்லிக்கிடுவோம், ஃபஸ்ட்டு வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஜானகி ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்து பார்த்தா அவர் வந்து பயங்கரமான கடுப்பில் இருக்கார். நம்ம ரகுராம் வந்து அவங்க வந்துக்கிட்டு நம்ம இவங்க இருக்காங்களே சிவராம் வந்து கேட்குறாங்க, அண்ணே என்ன அண்ணே போகும்போது ஜோடியாக போனீங்க, வரும்போது தனியாக வந்திருக்கீங்க, என்னாச்சுண்ணே, எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் அந்த மாயாவால் தான் பெரிய பிரச்சனை, அவள் இருந்தால் இந்த குடும்பம் விளங்காது, அவ்வளோதான், அவளை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதை தவிர வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது, சீனு வந்து தாலியை கட்டிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே என்னென்ன ஆச்சு சொல்லுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவள் அந்த ஹோட்டலில் இன்றைக்கி வந்து ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தால அந்த ஹோட்டலில் வந்து சர்வர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, நம்ம குடும்பம் என்ன அந்தளவுக்கு ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே அங்கேயும் வந்து உங்கள் மானத்தை வாங்கிட்டாளா, அண்ணே சீனு வந்து தாலி கட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் பார்க்காதீங்கண்ணே, அவளை வந்து நான் மருமகளாக இன்றைக்கி ஏற்றுக்கிட்டது இல்லை, இனிமேலும் ஏற்றுக்க போகிறது கிடையாது சரியா, அதனால் அவள் வந்தானா இன்றைக்கி அவளை பொட்டி பொடிக்கையெல்லாம் எடுத்து அவளை வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பத்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஜானகி அதுக்கடுத்து மாயா ரெண்டு பேருமே உள்ளே வராங்க.
உள்ளே வந்தவனே ரகுராம் பார்த்தவனே டென்ஷன் ஆகிடுறாரு. இவ எதுக்கு இங்கே வந்தா, இவளே வேண்டாம் அப்படின்னு சொல்லி தானே நான் வந்து இங்கே வந்திருக்கேன், இவ இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, இவ போகிற இடத்துலலாம் என் மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்கா, இவளுக்கு இனிமேல் இந்த வீட்டில் இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. நான் ஜானகி வந்து யோசிச்சு பார்க்காங்க, இதுக்கு மேலே அமைதியாக இருந்தால் சரிப்பட்டு வராது, நம்ம உண்மையை சொன்னால் தான் சரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க நீங்கள் எதுக்கு இப்போ அவளை திட்டுறீங்க, அவள் எதுக்கு அந்த சர்வர் வேலைக்கு போனான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. அப்போது வந்து நம்ம மாயா வந்து தடுக்கிறாங்க. பெரியம்மா வேணாம் பெரியம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ சும்மா இரு மாயா, இதுக்கு மேலேயும் சொல்லாமல் இருந்தால் நம்ம தான் கெட்ட பேர் எடுப்போம், பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்த்தி வந்து உயிரோடு தான் இருக்கான், அந்த கார்த்தியை பிடிக்கிறதுக்காக தான் மாயா வந்து சர்வர் வேலை அங்கே பார்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்தி உயிரோடு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஆமாம், கார்த்தி உயிரோடு தான் இருக்கா, மாயா எல்லாம் பார்த்துருக்கான் நேரில், கதிர் கூட பார்த்துருக்கான். ஆனால் அவளை வந்து புவனேஸ்வரி வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து அந்த ஹோட்டல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு ஒளிச்சு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம், அவன் ஒளிஞ்சிருந்தா தானே அவன் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு இங்கே வந்து கேஸில் வந்து என்னை தூக்கி உள்ளே வைக்க முடியும், அதனால தான் அவள் அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அதை எப்படியாவது கண்டுபிடிச்சி இந்த கேஸ்லேருந்து என்னை வெளியில் கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி தான் மாயா வந்து போராடிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரகுராமுக்கு வந்து புவனேஸ்வரி மேலே வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. என்னது, புவனேஸ்வரி கார்த்தியை ஒளிச்சு வச்சிருக்காளா, அவளை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. புவனேஸ்வரி கிட்ட போய், ஏ புவனேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வெளியிலேருந்து கத்துறாங்க. ஏய் ரகுராம், என்ன சவுண்டெல்லாம் பலமாக இருக்குது, சத்தத்தெல்லாம் உங்கள் வீட்டிலே வச்சுக்கணும், எங்கள் வீட்டுக்கெல்லாம் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் ஃபஸ்ட்டு கார்த்தியை வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனாக கத்துறாங்க. என்னது கார்த்தியா, கார்த்தியெல்லாம் இல்லை, அவன் தான் இறந்துட்டான்ல, நீங்கள் தான் அந்த குடும்பத்திலேருந்து எல்லாமே சேர்ந்து கார்த்தியை தான் கொன்னுட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இன்னும் உன் நாடகம்லாம் என்கிட்ட ஓட்டிக்கிட்டு இருக்காத சரியா, கார்த்தி உயிரோட இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு, ஒழுங்காக வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதை கேட்டவொடனே வந்து புவனேஸ்வரிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.